அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் பேச இருந்திருக்கிறார் திரு வாகை குணசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளை அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை சந்திச்சு பரிசு வழங்கி ஊக்கப்படுத்தி வராரு. தொடர்ச்சியாக ஒவ்வொரு கட்டமாக அந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு நடுவுல பார்த்தோம் அப்படின்னா விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போராடக்கூடிய மக்கள், அந்த போராட்ட குழுவினர் மற்றும் அரசு ஊழியர்கள், அதாவது ஜாக்டோ ஜியோ அப்படிங்கிற அமைப்புல இருந்து ஒரு சிலர் வந்து விஜய் அவர்களை சந்திச்சிருந்தாங்க சமீபத்துல. ஸோ இதை பத்திய செய்திகள் எல்லாம் பார்த்தோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் அப்படி எந்த விதமான சந்திப்பும் நிகழவில்லை, அரசு ஆசிரியர்கள் யாரும் விஜயை சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்டோ ஜியோ தரப்புல ஒரு அறிக்கையானது இன்று வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ எந்த எதன் அழுத்தத்தின் காரணமாக இந்த அறிவிப்பு பாக்குறீங்க சார்?
சொல்றேன். முதல்ல வந்து ப- ப- பள்ளிக்கூட பள்ளி மாணவ மாணவியர்களை ஊக்கு ஊக்குவிக்கும் விதமாக பரிசுகள் வழங்கி பாராட்டுறது வந்து வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். வந்து அது தமிழக அரசியல் வரலாற்றிலேயே எந்த ஒரு அரசியல் இயக்கமும் அவ்வளவா பண்ணதில்லை, இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்ததில்லை. இந்த இம்பார்ட்டன்ட் மூலமாகவே நிறைய மாணவ செல்லங்கள் வந்து பெரிய லெவல்ல ஒரு ஒரு போட்டி மனப்பான்மையோட படிச்சு ஒரு நல்ல ரேஞ்சுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வர்றாங்க. அதுக்கு வந்து நிறைய பேரு திரு சில தற்குறிகள் வந்து விமர்சனம் பண்ணாங்க. அதை நம்ம வந்து ஒரு பெருசா எடுத்துக்க வேண்டாம். அது வந்து பயனில் சொல் பாராட்டுவானே மகனேனில் மக்கள் பதறினால் அப்படிங்கிற மாதிரி அப்ப மனித பதறுகள்ல ஒரு ஆளா எங்க தலைவர் கடந்து போறாரு. எங்க தலைவரோட இதே என்னன்னா, எக்ஸாம் எழுதணும், எக்ஸாம் எழுதணும், உடனே ரிசல்ட் வரணும். சும்மா வாழ சும்மா ஒண்ணுக்கு இல்லாத விஷயத்துக்கு கருத்து சொல்லிக்கிட்டு ஒண்ணுக்கு இல்லாத கருத்து சொல்றதுனால தீர்வு கிடைக்க போதா, தீர்வு கிடைக்க போறதுனாலதான் மக்கள் வந்து சுபிட்சமா வாழ போறாங்க அப்படிங்கிறது எங்க தலைவரோட பாயிண்ட். அதனால அவர் வந்து வெட்டி கருத்து, வெற்றி அறிவிப்பு, வெற்றி வெற்றி அறிக்கை இதெல்லாம் வந்து எதுவுமே இருக்காது. ஆட்சியாளர்களை குறை சொல்வார். ஆட்சியாளர்களில தான் தீர்வு காணக்கூடிய ஒரு இது இருக்கு. அதனால ஆட்சியாளர்களை குறை சொல்வாரு. வக்பு வாரியத்துல இருந்து, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல இருந்து என்னென்ன ஆட்சியாளர்கள் வந்து எங்கெங்க துஷ்பிரயோகம் பண்றாங்க, எங்கெங்க தவறு பண்றாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுதான் எங்க இது. அடுத்ததா வந்து இன்னைக்கு ஜாக்டோஜியோ அமைப்பு வந்து சந்திக்கிறாங்கன்னா சந்திக்கிறதோட காலகட்டம் வந்துருச்சு. இங்க தேர்தல் அறிக்கை நூத்தி சம்திங் ஞாபகம் இல்லை, திமுகவோட தேர்தல் அறிக்கையை பாருங்க, என்ன சொல்றாங்க? பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே கொண்டு வருவோம்னாங்க. கொண்டு வந்தாங்களா? அகவிலைப்படி உயர்த்துவாங்க உயர்த்துனாங்களா? அரசு ஊழியர்கள் பற்றாக்குறையை வந்து நிறைவேற்ற அரசு தேர்வாணையம் மூலமாக நாங்க வந்து பணி நியமன ஆணை வழங்குவோம்னாங்க. இதுக்கு இது வரைக்கும் வந்து எம்ஆர்பி எக்ஸாமுக்கோ டிஎன்பி எக்ஸாமுக்கோ உச்ச நீ அதாவது உயர் நீதிமன்றமே மண்டையில கொட்டி தான் அவங்க நடத்துனாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு தேர்வுலையுமே ஆயிரத்தி எட்டு குளறுபடிகள் வந்து நடக்குது.
உதாரணத்துக்கு டெட் எக்ஸாம்ல எல்லாம் வந்து S G T second grade test exam நடத்துறாங்க. எல்லா பேப்பர்லையுமே ஆன்சருக்கு என்னென்ன ரவுண்ட் பண்றாங்களோ அதை மார்க் வந்து நம்மளுக்கு ஒரு நகல் கொடுப்பாங்க. அந்த நகலை வச்சு இங்க வந்து நம்ம எத்தனை மார்க் எடுத்தோம்னு செக் பண்ணிக்கலாம். ஆனா இப்போ நடந்த இந்த டெட்டில் பாஸ் ஆனவங்களுக்கெல்லாம் அந்த நடந்த எக்ஸாம்ல அது கொடுக்கல. அதே மாதிரி உங்க எத்தனை மார்க் வாங்கினாங்க, யார் யாருக்கு என்னென்ன மார்க்குங்கிறது ஒண்ணுமே வெளிப்படைத்தன்மை இல்லை. ஸோ அந்த வெளிப்படைத்தன்மை இல்லாம அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர்றது, அந்த அந்த தேர்தல் அறிக்கை ஃபுல்லா புறக்கணிக்க. இன்னைக்கு அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், டிரான்ஸ்போர்ட்டு, இபி எல்லா டிபார்ட்மெண்ட்ல உள்ள எல்லாருமே கொதிச்சு கொந்தளிச்சு போயிருக்காங்க. சரி, இதனால இதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியது யாரு? அதனால அதிமுகவுக்கு நமக்கு எதுவும் நல்லது பண்ணுவாங்கன்னா அவங்களும் நல்லது பண்ற மாதிரி தெரியல. அது நல்லது பண்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு புதிய சக்தியா, ஒரு புதிய திசையா, ஒரு புதிய விசையா இந்த தமிழக மக்கள் உற்று நோக்கக்கூடிய ஒரு தலைவரா, ஒரு ஒரு கரிஸ்மேட்டிக்கான லீடரா வந்து ஒரு வெகுண்டெழுந்து வெகுஜன மக்களால் பேரன்பையும் பேராதரவையும் பெற்ற ஒரு தலைவரா வந்து தலைவர் வர்றாரு. எங்களோட வெற்றி தலைவர் வர்றாரு. அந்த வெற்றி தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஒரு சூழலும் ஒரு நேரமும் காலமும் கனியறதுனால பரந்தூர் விமான நிலைய மக்கள் மட்டும் இல்லாம ஜாக்டோஜி சார்ந்த அமைப்பினர் வர்றாங்க. இப்போ ஒவ்வொரு தொழிற்சங்கத்திலையுமே ஒவ்வொரு சங்கத்திலையுமே ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, நடுநிலையாளர்கள், அதாவது கம்யூனிஸ்ட்லையும் தொழிற்சங்கம் இருக்கும், திமுகலையும் தொழிற்சங்கம் இருக்கும், அதிமுகலையும் தொழிற்சங்கம் இருக்கும்.
அதிமுகவிலையும்.
ஆமா, அது போக நடுநிலையாளர்களும் இருப்பாங்க. இப்போ காரியம் ஆகணும், அரசு ஊழியர்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த நல்ல சிந்தனை உள்ளவங்க எங்க தலைவர் வந்து பார்ப்பாங்க. கமிஷன் வாங்கிட்டு இந்த மாதிரி போய் சந்திச்சவங்கள குறை சொல்லணும், குற்றம் சுமத்தணும், பழி சுமத்தணும், வெற்றி தலைவரை வந்து சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு குரூப்பு தான் எங்களோட அந்த எங்க தலைவரை வந்து சந்திச்சவங்களை வந்து சந்திக்கவே இல்லை. அவங்க வந்து எங்க சங்கத்துல ஆளே கிடையாது, அது கிடையாது, இது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இது எப்படின்னா, இது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதை வந்து அவங்க தீர்க்கிறதுக்கு தேர்தல் அறிக்கையில போலி வாக்குறுதியை கொடுத்து அதை தீர்க்க முடியாத அளவுக்கு திமுக வந்து கை கட்டி ஒரு குற்றவாளி கூண்டுல நிக்கிற அளவுக்கு ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிச்சதான் இதோட வெளிப்பாடு. இப்ப விடியல் பேருந்துன்னு போடுறீங்க, நூறு இது விடியல் பேருந்து வந்து ஆரம்பத்துல ஆட்சிக்கு வந்த புதுசுல நல்லா போச்சு, நிறைய விட்டாங்க. படிப்படியா படிப்படியா கம்மி பண்ணி கம்மி பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒண்ணுதான் போகும், ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒண்ணு, ஒரு ரூட்ல ஒரு நாளைக்கே ஒண்ணுதான் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க.
ம்.
இதுக்கு அந்த விடியல் பேருந்தே விடாம இருந்துடலாம்ல. இப்ப அதே மாதிரி பாருங்க, ஆ தேர்தல் அறிக்கையில அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா அனைத்து குடும்ப ரேஷன் கார்டு வச்சிருக்கிற அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் நாங்க வந்து மாசம் ஐநூறு ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ஆயிரம் ரூபாய்.
ஆனா அப்போதைய நிதித்துறை அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இல்லை. ஏனென்றா நாலரை லட்சம் ரூபா கடன் சுமையில வந்து மாசம் வந்து இருநூறு கோடி ரூபா வந்து நம்ம வந்து வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல அதிமுக ஆட்சி வந்து நம்மளை கொண்டு போய் தள்ளி விட்டு போயிடுச்சு.
ம்.
நமக்கு மத்திய அரசுல இருந்து போதுமான நிதி வர்றதுக்கு உண்டான முகாந்திரம் தெரியல.
இந்த காரணங்கள்னால நம்ம எடுத்த உடனேயே இந்த ஒவ்வொரு குடும்ப இல்லத்தரசிங்க ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணுங்கிற ஒரு சூழல் வந்துச்சுன்னா நம்மளால கொடுக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அண்ணா பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள், அவங்க கலைஞர் பிறந்த நாள், அது இதுன்னு சொல்லிட்டு இழுத்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் கழிச்சு எக்ஸாம், அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி அல்லது அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி அறிவிக்கிறாங்க. எத்தனை பேரு? அறுபது லட்சத்துல இருந்து எண்பது லட்சம் பேரை நிராகரிச்சுட்டு தகுதி உள்ள நபர்களுக்கு மட்டும்தான் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. அப்ப தேர்தல் அறிக்கையில நீங்க என்ன அறிவிப்பு விட்டுருக்கணும்? தகுதியுள்ள நபர்களுக்கு தான் நாங்க வந்து ஆஹ் கலைஞர் உரிமை தொகை வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி அறிவிக்கணும். ஆக சொல் ஒன்று செயல் ஒன்று, இதுதான் திமுக ஆட்சி. எங்க தலைவர் அப்படிலாம் கிடையாது, செயல் தான் அவருக்கு.
இல்ல சார், அதான் சார், இந்த விவகாரத்துல வந்து ஒரு ஆசிரியர்கள் சந்திக்கிறாங்க, பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கத்தில இருந்து மாயவன் அப்படிங்கிறத போய் சந்திச்சு சால்வெல்லாம் போடுறாங்க. அந்த போட்டோஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். சந்திச்ச ஒருத்தங்களும் அதே சங்கத்திலேயே ஒரு பிரச்சனையை உண்டாக்குற மாதிரி இவர் சந்திக்கவே இல்லை, இப்படி ஒரு விஷயமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடிக்கள் எழுதுறாங்க. அப்படிங்கும்போது என்ன பயம் வந்திருக்கு திமுகவுக்கு?
இல்ல திமுகவுக்கு
ஒரு சந்திப்பே இல்லை, இப்படி ஒரு இப்படி ஒரு ஆலயங்கிட்ட சங்கத்துல இல்லைங்கிற அளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்களா?
வடிவேலு வின்னர் படத்துல வந்து ஒரு சொல்லுவாப்புல, பிரசாந்த் என்ட்ரி ஆகும் போது, ஆஹா ஆள் இல்லாத சொத்தா ஆட்டையை போட்டலாம்னு நினைச்சேன், நமக்கு வந்து சொத்துக்கு வில்லங்க வந்துருச்சு அப்படிங்கிறது மாதிரி. எங்க வெற்றி கழக தலைவர் வந்து வெற்றி தலைவர் வந்து கட்சி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாடு வந்து என்ன, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேப்பபிலிட்டி இல்ல, ஏபிள்டு இல்ல. எதிர்கட்சி இப்ப ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள்ட்டே கேப்பபிலிட்டி இல்லதான், ஏபிள்டு இல்லதான். ஆனா வேற வழி இல்லாம தமிழக மக்கள் இருக்கிறத விட பெட்டர்லாம் ஒண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு டிடிவி தினகரன் தனியா நின்றதுனால இது பண்ணாங்க. இந்த வடிவேலு வந்து ஆள் இல்லாத வீட்டை ஆட்டையை போட்டுடலாங்கிறது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் நம்ம திராவிட மாடல் ஆட்சி தான், நம்ம திராவிட மாடல் அடிக்கிற ஆட்சி தான், கொள்ளை அடிக்கிற ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க. வெற்றி தலைவர் கட்சி அறிவிக்கும் போது அவங்களுக்கு என்ன ஒரு அதாங்கன்னா, நாம பார்க்காத நடிகர்களா, நாம பார்க்காத பிம்பங்களா, இவங்கெல்லாம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு அசால்ட்டா நினைச்சாங்க. அப்புறம் நாள் ஆக ஆக இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை வந்து உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்குது, இல்ல எல்லா இடத்துலயுமே எல்லா வீட்லயுமே தலைவருக்கு ஆள் இருக்கு, ஒரு பெரிய அரசியல் மாற்றம், ஒரு பெரிய சமூக மாற்றம், ஒரு பெரிய அரசியல் புரட்சிக்கு வித்திடக்கூடிய அனைத்து வாய்ப்பும் உள்ள ஒரே நபர் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர், எங்களது தமிழக வெற்றி தலைவர் அப்படிங்கிறது மாதிரி ஒரு இன்டெலிஜென்ஸ் பிரிவு கொஞ்சம் கலங்குறாங்க. அந்த கலக்கத்துல அப்படியே நின்றுகிட்டு இருக்கும்போது எங்கேயுமே மாநாட்டுக்கு இடம் கொடுக்கல. எங்க திருச்சியில தேடுறாங்க, கிடைக்கல. மதுரையில தேடுறாங்க, முத நாள் ஒத்துக்கிறாங்க, மறுநாள் கேட்டா ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. கோயம்புத்தூர்ல தேடுறாங்க, ஒரு நாள் ச முத நாள் சரிங்கிறாங்க, மறுநாள் நான் காலேஜ் கட்ட போறேங்கிறாங்க. ஆக விக்கிரவாண்டியில இறுதியா பல விவசாயிகளோட ஒத்துழைப்புல பல ஏக்கரை வாங்கி லட்சம் லட்சம் மக்களை திரட்டி கிட்டத்தட்ட ஏறத்தாழ பதினஞ்சு லட்சம் முதல் இருபது லட்சம் மக்கள் கடைசியா ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளிலே, ஒரு பத்து ஆண்டுகளிலே கூட இது போன்ற ஒரு மாபெரும் மாநாட்டு கூட்டத்தை தமிழக அரசியல் வரலாறு சந்தித்ததில்லை. சோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி மிக்க கூட்டத்தை வந்து உருவாக்கி காட்டி ஒரு அரசியல் எழுச்சி உருவாக்குறாரு. அதோட நிக்காம பரந்தூர்ல மக்களை சந்திச்சு போய் விவசாயிகள் பக்கம் நிக்கிறாரு. இதையெல்லாம் இவங்க உண்மை ரொம்ப பொறுமையா யாரையும் திட்டல. தன்னை வந்து ரோட்ல அந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நில்லு, நடுவுக்கு அடி நடுக்க போனீங்கன்னா அடிபட்டு செத்துப்போ, லாரி அடிச்சு செத்து போயிருவோன்னு சொல்லி சொன்ன ஆளை கூட பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி பெருந்தன்மையா கடந்து போறாரு. பள்ளி மாணவ செல்லங்கள் மேடையில வந்து என்னை இளைய காமராஜர்னு பேசாதீங்க, உங்க ஸ்கூல் டீச்சரை பேசுங்க, உங்க வாத்தியாரை பேசுங்கன்னு சொல்லிட்டு ஃபேக்ட் என்ன ஃபேக்ட், நம்மள வந்து பெருமை பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படிங்கிறது அந்த அந்த புகழ்ச்சி தற்புகழ்ச்சி எதுவுமே தலைவர்கிட்ட இல்லை. ஏன்னா அவர் எல்லா புகழ்ச்சி பாதையும் கடந்து வந்துட்டாரு. அவர் பார்க்காத புகழ்ச்சி இனிமேட்டு கிடையாது. சேவை செய்யணும்னு வந்திருக்காரு. அந்த யதார்த்தமான பேச்சு, மக்கள்கிட்ட அவருக்கு ஏற்படுற அபரிமிதமான செல்வாக்கு, வட மண்டலங்களையும் கொங்கு மண்டலங்களையும் இவருக்கு ஏற்படுற, ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் இவருக்கு ஏற்படுற அந்த கரிஸ்மாட்டிக் இதெல்லாம் பார்த்து அரண்டு போய் இப்ப கிடைக்கையில விவசாயிகள் வந்து பரந்தூர் போராட்ட குழு வந்து சந்திக்குது. அப்போ என்னன்னா விவசாயிகள் இப்ப நீங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல பாருங்களேன், பரந்தூர் விவசாய குழு வந்து பார்த்துட்டு போயிருக்கா, ஏதாவது ஒரு விவசாய குழு அமைப்பு எங்க தலைவரை பத்தி, எங்க வெற்றி தலைவரை பத்தி ஏதாவது ஒரு நெகட்டிவா கருத்து சொல்லும். அதே மாதிரி ஜாக்டோஜியை வந்து நீண்ட நாள் கோரி கோரிக்கை அவங்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டம், மத்திய அரசுக்கு நிகரான அகவிலைப்படி ஊதிய உயர்வு இதெல்லாம் தரணும். அதே மாதிரி நீண்ட நாள் போஸ்டிங் போடாம இருந்த அந்த அரசு ஊழியர்களை போஸ்டிங் போட்டு பணி சுமையை வந்து எங்களுக்கு குறைக்க குறைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கை. அதை நீங்க தேர்தல் அறிக்கையா கொடுத்துருக்கீங்க. நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் அரை வருஷம் தான் இருக்கு. நாலரை வருஷமா நீங்க கிளிக்காதவங்க இனிமேட்டா கிளிக்க போறீங்க. அப்போ ஒரு கட்டத்துல என்ன வருது அவங்களுக்கு, சரி ஒரு புதிய திசையா ஒரு புதிய விசையா இந்த தமிழகத்துக்கு வர்ற ஒரு தமிழக வெற்றி கழக தலைவரை, இந்த வெற்றி தலைவரை போய் நம்ம சந்திப்போம், அதன் மூலமா ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அதுல ஒரு பிரிவினர் வர்றாங்க. அந்த வர்றவங்களை தனக்கு சாதகமா காசு கொடுத்து, இப்ப உங்க திமுகவோட ஸ்டைல என்னன்னா பணம் தான். நம்ம பணத்தை கொடுத்து எல்லாமே வாங்கிடலாம், ஓட்டை வாங்குறது மாதிரி, பாட்டை இப்போ பிற கட்சியில குழப்பத்தை ஏற்படுத்துறது மாதிரி, அது மாதிரி வந்து இவங்க வந்து ஆஹ் இந்த ஜாக்டோஜி அமைப்புலயே ஒரு அமைப்பு, இவங்களோட அமைப்பு பணம் கொடுத்து சொல்லப்படுற பந்தி.
ம். இந்த விஷயத்த பண்ணிக்கிறாங்க.
இது எல்லா அரசு ஊழியர்களுக்கும் தெரியும். யார் யாருக்கு, டீச்சர்ஸ்க்கு தெரியும், ரெவன்யூக்கு தெரியும், இபிக்கு தெரியும், டிரான்ஸ்போர்ட்டுக்கு தெரியும், ஹெல்த்துக்கு தெரியும், ஏன் சராசரி ஒரு மாணவனுக்கும் தெரியும், அறுபது வயசு முதியவருக்கும் தெரியும். இந்த ஆட்சி அலங்கோல காட்சி, இவங்க ஆட்சி நடத்த துப்பில்லாதவர்கள், ஆட்சி நிர்வாகம்னா என்னங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தமிழக வெற்றி கழக தலைவர் ஐயா வெற்றி தலைவர் அவர்கள் தான் பண்ணுவாருங்கிறத அவங்களுக்கு தெரியும். அதனால இதெல்லாம் நம்ம ஒரு பெருசா எடுத்துக்கிட வேணாம்.
சமீப காலம். Okay sir.